வணக்கம் நண்பர்களே. கடந்த காலங்களில் நம்ம பாரத பிரதமர் மோடி ஐயா வந்து மீட்டிங்ல பேசினப்போ திராவிட கட்சிகளை வந்து ஏற்கனவே வந்து களை எடுக்க வேண்டிய வேலை இருக்குன்னு சொல்லியிருந்தாரு, ஊழல்வாதிகளை. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா அரவிந்த் கெஜ்ரிவால் வந்து அதுக்கு ஒரு உதாரணம், சாம்பிள் உள்ள உட்காந்துருக்காரு. அங்கிருந்து என்னென்னமோ அவருக்கு வித்தையெல்லாம் காட்டி பார்க்கறது பழிக்கதான் மாட்டேங்குது. அதே மாதிரி தமிழகத்துல அது விரைவில் வந்து இன்னும் ரெண்டு மாசத்துல என்னென்ன நடக்குமோ தெரியாது. அதுக்குள்ள பார்த்தீங்கன்னா என்னமோ பெரிய சாதனை பண்ணிவிட்ட மாதிரி நான் பெரிய சாதிச்சுட்டேன் சாதிச்சுட்டேன் மூணா மூணு வருஷம் ஆட்சி நான் ஆட்சிக்கு வந்துன்னு பெருமை பேத்துறாங்க. ஒரு திட்டத்தை கூட உருப்படியா மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்க்கல. கேட்டா நான் சாதிச்சுட்டேன் மூணு வருஷமா, எங்களை பார்த்து பக்கத்துல எல்லாம் ஃபாலோ பண்றாங்க, காரி துப்புறாங்க. அது தெரியல, தன்னிலையே தன்னிலையே முதல்ல என்னங்கிறது தெரியல. போயிட்டாரு இங்கிறது எல்லாரும் வந்து என்னை பாராட்டுறாங்க. யாரு பாராட்டுறா? உங்களை நீங்களே பத்து ரூபா கொடுத்து பாராட்டிக்க சொன்னா தான் உண்டு. ஆனா இன்னும் ரெண்டு மாசத்துல பெரிய பாராட்டு இருக்கு. மோடி அவர்கள் வந்து மிகப்பெரிய பாராட்டு உங்களுக்கு தெரிவிப்பாரு. அவர் மூலமா என்னென்ன உங்களுக்கு கணக்கு கச்சிதமா செய்யணுமோ கரெக்டா செய்வாரு. ஏற்கனவே வந்து சொல்லியிருக்கிறாரு. பொறுத்திருந்து பார்க்கலாம் என்னென்ன நடக்குதுன்னு. ஆஹ் மோடி அவர்கள் வந்து ஜெயிச்சு வந்து மீண்டும் திராவிட கழகத்தில் இருக்கக்கூடிய இந்த அல்ற சில்லறை ஏன் விட்டு போனது, விடு விட்டு போனது, ஏற்கனவே வந்து திமுக ஃபைல்ஸ்ன்னு ஒன்று இருக்குது. அதோட ரிசல்ட்லாம் வெளியே வந்து எத்தனை பேர் கம்பியான போறாங்களோ நமக்கு தெரியல. ஆனா அரவிந்த் கெஜ்ரிவால் ஒரு உதாரணம், பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி உறவுகளை.
வணக்கம் இந்து சொந்தங்களே. திருநெல்வேலி மாவட்டம் நாங்குநேரி தாலுகா ஆண்டார்குளம் கிராமத்திலேருந்து நாங்கள் பேசுகிறோம். இது வந்து ஒரு ஃபேமஸான சிவன் கோயில். இந்த சிவன் கோயில் வந்து ஒரு காட்டுப்பகுதிக்குள்ளே இருக்குது. இதை வந்து புனரமைக்காமல் பல காலமாக பாதிப்பான சூழ்நிலையில் உள்ளது. இதில் பார்த்திங்கன்னா நிறையா நாகங்கள் வந்து குடிபோகும், நிறையா மயில்கள் வந்து அடைகிறது. பல விசித்திரமான கோயில் இந்த கோயில். இந்த கோயிலை வந்து புனரமைக்கிறதுக்கு நாங்கள் பல காலமாக ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கோம். ஆனால் எங்களால் இன்னும் முடியலை. எங்களால் எக்கனாமிக் பிரச்சனைனால முடியலை. இந்த பாருங்கள், ஜல்லி அடித்து போட்டிருக்கோம், ஜல்லி எல்லாமே அடிச்சிருக்கோம். மேலே சீட்டு பாருங்கள், மேலேருந்து பனங்காயாக விழுந்து சீட்லாம் நொறுங்குது. உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ எவ்வளோ இருந்தாலும் சரி, நான் என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். இந்த நம்பருக்கு வந்து நீங்கள் வந்து கொடுத்து உதவுனீங்கன்னா இந்த சிவன் கோயிலை புனரமைக்கிறதுக்கு ஒரு உதவிகரமாக இருக்கும். என்னுடைய ஜிபே நம்பர் சொல்கிறேன். உங்களால் முடிஞ்சது அஞ்சோ பத்தோ ஐம்பதோ நூறோ விருப்பம் உள்ளவங்க உதவி பண்ணுங்கள். தொண்ணூற்றி மூணு எண்பத்தஞ்சு நாற்பத்தி நாலு முப்பத்தொன்று சைபர் ஆறு இந்த நம்பருக்கு உங்களால் முடிஞ்சது இந்த கோயிலை புனரமைக்கிறதுக்காக ஒரு இறை அருள் பெறுவதற்காக நீங்கள் வந்து உதவி பண்ணீங்கன்னா கொஞ்சம் நல்லாயிருக்கும். நன்றி.
ஆண்டவனே, பச்சிராசன் வந்துட்டார்ல, வேலை நடக்கும் வரார்லா. சிவா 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 போற்றி. என்னடா கருடன் இன்னும் வரலையேன்னு பார்த்தேன், வந்துட்டார். ஓம் நம சிவாய. திருச்சிற்றம்பலம். பச்சிராசனுக்கு சிவாய நம. சிவ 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 சிவ. எண்ணூறு யுகம் இருந்தும் எய்தாத வீடு பெற வெந்நீர் பூசி விளங்குவதும் எக்காலம். அவ்வேடம் பூண்டு இங்கு அலைந்து மிக தெரியாமல் சிவவேடம் பூண்டு சிறந்திருப்பது எங்காலம். கருடன் வந்துட்டு போயிட்டார். சிவ சிவ.